பேசி நல்ல பழகின மாதிரி இருக்கும் இணைஞ்சம்மா. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ஏஞ்சம்மாவை இறக்கி போட்டு அப்படியே நான் கடைக்கு போப்போம். பின்னேரம் வந்து கடைக்கு கெஸ்ட்டு ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போனோம்.
வருவன்
அதாவது வந்து ஒரு நாளும் இப்படியான ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணல.
பட்டியோட வந்திருக்கு. தீ ஆத்தி தர சொல்லி கடையில் வேலை செய்கிற படியெடுக்கம். ஏன் கடை டீ வாங்கி குடிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான்
நான் வசந்த். ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ ஏஞ்சம்மா வலிக்கிட்டாங்க. ஸோ உண்மைக்குமே வந்து இன்றைக்கி காலையில் வந்து வீடியோ எடுக்கிற பின்னேற கையாத்தான் வீடியோ எடுக்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அணு வந்து காலையில் வீட்டை நின்று வீடியோ எடுக்கிறதானே, அதாவது வந்து ஒரு ஃபோன் தானே இருக்குது. அதாவது காலையில் அணு வந்து வீடியோ எடுக்கும், பின்னேரத்தில் நான் வந்து வீடியோ எடுக்கிறது. அதே மாதிரிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலைகளும் கொஞ்சம் கடையில் வந்து நார்மலாக நடந்து கொண்டிருக்கு. ஸோ அதுகளுக்கும் வந்து ஒரு போல் எல்லாம் பற்றி கொடுத்து போட்டு இப்போ சாப்பிட வந்தான். வந்த உடனே வந்து கடையிலேருந்து கோல் வந்துட்டு கடையில் வேலை செய்கிற பொடியல் ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆள் சாப்பிட போட்டானாம். அப்போ இன்னொரு ஆள் நின்றது. அப்போ தானும் வந்து இன்றைக்கு அவசரமாக போகணும் வாங்க அப்படின்னு சொல்லி அப்போ நானும் மலம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஏஞ்சம்மாக்கு 2:30க்கு டியூஷன் இருக்குது, அதாவது வந்து இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது.
டியூஷன், இங்கிலீஷ் டியூஷன்.
அப்போ அதுக்கும் வந்து கொண்டு விடணும். அப்போ நான் வந்து
உங்களை பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா அப்பட்டு உங்களோட கடைக்கு பக்கத்தில்.
பக்கத்தில்
ம் அந்த கவலையை கொள்ளுங்க.
அதை முடிச்சு அடுத்தாச்சு.
எத்தனை மணிக்கு அடுத்த டியூஷன்?
4:30க்கு
அரை மணி இருக்குதானே.
4:30க்கு
4 மணி.
தான் சொல்ல பொழுது பேமா நான் இரவு தான் வீட்டை வருவேனா, ஏன்னா 6 மணி ஆகும் இல்லோ.
இல்லை
அப்போ
அதுதான் என்ன செய்கிறது? நல்ல ஒரு பழக்க வழக்கமாகவும் இருக்கும், அது பேசி நல்ல பழகின மாதிரியும் இருக்கும் இணைஞ்சம்மா.
ம்
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ஏஞ்சம்மாவை இறக்கி போட்டு அப்படியே நான் கடைக்கு போப்போம். பின்னேரம் வந்து கடைக்கு கெஸ்ட்டு ரெண்டு பேர் வாரண்ட பேர்.
வருவன்.
அப்போ அவங்களையும் வந்து எதிர்பார்த்து கொண்டு இப்போ வருவாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அவங்க யாருன்றதை நீங்களும் தொடர்ச்சியாக இந்த காணொலி ஊடாக பார்த்து கொண்டிருந்தால் யார் எவருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நான் வந்து வழிகிட்டேன், கடைக்கு போகலாம்.
என்னம்மா பாய் சொல்லலாமா? கவனம் போட்டுவாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஞ்சம்மா கொண்டே டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இருந்தாலும் வந்து இன்றைக்கு வந்து பெருசாக டியூஷனில் ஆட்கள் வந்தது குறைவு போலான் இருக்குது. அதே மாதிரி தான் என் அம்மம்மாவும் வந்து ஃபோன் பண்ணி பேசினா, ஏஞ்சம்மா ஏன் டியூஷனுக்கு விட்டேன்னு சொல்லி. என்ன செய்யறது, கட்டாயம் விடணும். மற்றது வந்து மழையும் வந்து நார்மலாக தான் பெஞ்சு கொண்டு இருக்குன்ற வகையில் நாங்கள் விட்டுறாங்க. அப்போ அவ அடுத்து பேசினா காற்று மழை வரப்போதே என் டியூஷனுக்கு விட்டேனி என்று சொல்லி ஒரு டியூஷன் அன்றைக்கு மறைச்சாச்சு. இங்கிலீஷ் டியூஷனுக்கு மட்டும் போயிட்டு வந்தவா.
அப்போ ஆளை கொண்டே விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இனி கொஞ்சம் நேரத்தால் போய் ஏற்றணும். ஓகே, அப்போ நான் வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகணும். அதாவது வந்து ஒரு நாளும் இப்படியான ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணல. இப்போ இன்றைக்கு தான் முதல் முறையாக அப்படியான ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ண போன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லெஹங்கா ப்ளவுஸ் மாதிரி தான். ஸோ இது வந்து லெஹங்காவுக்கு தான் வந்தது. ஆனால் அவங்க வந்து லெஹங்கா ப்ளவுஸ் மாதிரி தைக்காமல் சாரி ப்ளவுஸ் மாதிரி தான் தைக்க போகிறாங்க. முன்னுக்கு வந்து ஒரு வளைவு ஷேப்பில் எடுக்க சொன்னவங்க. ஸோ பென்சஸ் அந்த கட்டிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டிங்கை எடுத்துட்டு முன்னுக்கு வந்து ஒரு வளைவு ஷேப்பில் வந்து இருக்கட்டாம் அந்த மாதிரி சொல்லிச்சினோம். ஸோ அதை ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க சொன்னாங்க, என்னென்னு சொல்கிறது, அந்த வண்டி தெரியாமல் இருக்கிறதுக்காக அப்படி ஒரு வளைவில் வந்து தைக்க சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ உண்மைக்கு வந்து அது நல்ல ஒரு ஐடியா தான். ஸோ வண்டி தெரியாமல் இருக்கிறதுக்காக அப்படி சில பேர் வந்து தைக்கிறவங்க தான். ஸோ ஆனால் இதுதான் வந்து எனக்கு முதல் முறையாக அப்படியான ஒரு சார் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போன். சரி, ஓகே. அது மட்டும் இல்லை, அதே மாதிரிக்கு ஒரு 10 பஞ்சாபி செட். ஸோ இந்த இதே மாதிரி பஞ்சாபியில் வந்து ஒரு 10 பஞ்சாபி வந்து தைக்க போகிறோம். 2 3 4 5, இதே மாதிரி இன்னும் 5 இருக்குது. ஸோ 10 பஞ்சாபி தைக்கணும். ஸோ அதையும் வந்து இன்றைய தினம் தைக்கத்தான் போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாரி ப்ளவுஸ் வந்து கட்டாயம் வந்து இதுக்கு லைனிங் வச்சா நல்ல மண்ட மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இதை பாரு, ஒத்தொட்டு நெட் துணியல்லோ. அப்போ சிலவள பிய்ய பார்க்கும், இன்னொரு லைனிங் வச்சா நல்ல போல என்ன. நீங்கள் ஒரு வேலை ரெண்டு உங்களை கேட்டேன், உங்களுக்கு என்ன செத்த விடு தெரியும். அயந்த நீ பார்த்து சொல்லு. அவன் சதி எனக்கு ஒன்றும் தெரியா, நீ சொல்லு.
எந்த துணி? இதுக்கு இதுக்கு
இதுக்கு இது வந்து நெட் துணி வருது. சரியோ இந்த இதான் வந்து துணி. இதையும் வச்சுட்டு சரி எப்படி உள்ள வரும் இல்லோ. இன்னும் ஒரு லைனிங் பின்னால் வைப்ப முடிவா வைக்கிறது என்ன எப்படி
வைக்கிறது வைக்க என்ன அவன்
நீ சொல்லலையே?
இல்லை கேட்க மாட்டேங்குது.
எங்க சொன்ன? நீ சொன்ன கேட்டதா இருந்தேன் உங்களுக்கு.
இல்லை எனக்கு
இப்படி தாண்டா பேக்காட்டுறடா, ஊரையும் பேக்காட்டி ஆக்களையும் பேக்காட்டுற. சரி, எங்கள்கிட்ட வந்து பழக்க வழக்கம் இல்லை.
வைக்கும்.
மத்தியாட்ட வேலை என்ன பேர் அவங்களுக்கு? அபி. கை இல்லை, அபி இல்லை, கஸ்தூரி.
இங்கே
ஓய் ஓ தைங்க, ஓ தைங்க, அங்கே இங்கே இங்கே. ஓ இது பாருங்க. இல்லை ஓகே, இது ஓகே இருக்கும் பார்த்து மேலடி போடுறீங்கள இருக்கும். பெண் பாதம் நீயே, பாதம் நீயே.
நீ இல்லாமல்
அப்படி மட்டும் திருப்பி போட்டாங்க நானுக்கா வீடியோ நல்ல ஷோ கொண்டு ஸ்டேட்டஸ் விட்டு ஆக்கல நினைக்கிறீங்க.
யாரு
பாசம் வந்துச்சு.
பாசம் தானே சும்மா
மட்டும்
எங்கே?
மட்டும்.
ஸோ இதான் வந்து முதல் முறை நான் இப்படியான கட்டிங் செய்கிறது. ஸோ அதுக்காக பயம் இல்லை, சின்ன பிரச்சனை. ஸோ என்ன கட்டிங்காக இருந்தாலும் செய்வேன். என்ன கட்டிங்கன்னு சொல்கிறது ஆயந்தன்? இதை ஆயந்தன் இப்படி என்னது என்னடா தையல்காரர் நீங்கள் தமிழ் தெரியுமே,
எது? தெரியும், அது சொல்லுங்க.
உனக்கு தெரியுமே என்ன? சரி மரியாதை
என்ன சொன்னாங்க?
இல்லை கேட்கல,
உங்களுக்கு கேட்டிருக்கும்.
எனக்கு கேட்கல.
வீடியோ எப்படி சொல்லுவோம்.
ஏழு உடம்பு 40 40 4 பிரிச்சா 10 34 8.5. என் பாதி நீயே, உயிர் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே. 8:45 17:30. கழுத்து ஸ்விங் ஓப்பன். அப்படியே வந்து கழுத்து. ஸோ எல்லா வேலைகளையும் வேகமாக முடித்தா தான் நல்ல. மேண்டா நீ கிறிஸ்மஸ் துவங்க போதும். இப்போ கிறிஸ்மஸுக்கும் வேலை வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. என்ன கிறிஸ்மஸுக்கு வேலை வாரதோ
ஓ
நல்லா தான் பெருமை. அப்படியே
சூப்பர்.
ஓகே, அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வசந்த் பயங்கரமாக பட்டியோட வந்திருக்கு. டீ ஆற்றி தர சொல்லி கடையில் வேலை செய்கிற படியெடுக்கம். ஏன் கடை டீ வாங்கி குடிக்கலாம்.
நாங்கள் பிளேன் ஏன் பண்ணி கொடுக்கணும்?
டீ அப்போ அப்புறம் டீக்கு மாறினீங்க.
நீங்கள் இன்றைக்கு கேட்டால் அப்புறம் வேணின்னு வந்தான்.
அப்போ இனி வேண்டாமையா?
இனி வேண்டாம்.
சியா இதோட கேட்பீங்க நேற்று டீ அப்போ பார்த்துட்டு வாங்கி தரேன்.
இல்லை, தேவையில்லை. இன்றைக்குன்றபடியாக தான் கேட்டது.
ஆ, இல்லை முதல் முதல்ல ஐம்பது வாங்கி தந்தடியாவே. ஆ,
பக்கத்தில் பிளேண்டி 50 ரூபா உண்டு.
50 ரூபா பிளேன் தெரியும் தானே போதல் காண கேட்குங்க கண்ணாடி போதல்.
என்னப்பா தூளோ தூள் எல்லாம் தெரியும். போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க.
இந்த பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக போட்டு உங்களுக்கு தனியாக தர என்ன தேயிலை இது நல்லா ஊறணும்.
இன்னும் இவ்வளவு போடுறீங்க?
தேயிலை சாயம் டீக்கு எப்பவும் சாயம் இருக்கும், அப்போ தான் டேஸ்ட். என்ன போ உங்கள் வாப்பாண்ட போனா வேண்டாம் தம்பி, தம்பி வாப்பாண்ட போனா வேண்டாம். தண்ணி வந்து இங்க நல்லா கொதிக்குது சுடா விட்டு இந்த போத்தில் கொண்டு பேப்பாட்டை கொடுத்துட்டு வாங்க. இதான் வந்து டீ போத்து எத்தனை மூண்டா பேர் இல்லை ஆக்கல என்ன?
உண்டு.
இதை கொண்டு பேப்பாட்டை கொடுத்துட்டு ஓடி வாங்க. பேப்பாட்டை கொண்டு கொடுங்க. அப்போ கொண்டு அங்கே பேமா இருக்கட்டான். இந்தா
திறந்து கொடுத்தா தான் போவான்.
இந்த துறந்தெல்லாம் தண்ணி எங்கே குடி. பேப்பாட்டை கொண்டு கொடு, தண்ணி கொண்டு கொடு, பாப்பாட்டை கொண்டு ஓ பாப்பாட்டை கொண்டு கொடுங்க. பார்த்தீங்களா என்ன சொல்ல விட்டு குளி கொதிக்குது அந்த தண்ணி அப்படி ரெண்டும் பட்டுதுங்க. இப்போ என்ன செய்ய பண்ணிக்கிறீங்க? டீக்கு தேயிலை கொஞ்சம் ஊற விடணும். எங்கள் அப்பாவுக்கு டீ ஆற்றி கொடுத்தா சொல்லுவா அப்போ சாயம் வந்து முன்னுக்கு நிற்கணும் முன்னுக்கு நிற்கணும். இப்போ கொஞ்சம் மூறட்டு. இதுக்கு தேவையான அளவு ஐங்கர் மாவை போடுவோம். அந்த டேஸ்ட் எனக்கு பிளேண்டி குடிக்க சரி வேறு டீ குடிச்சு குடிச்சு நல்லா இருக்கு.
ஆனால் அந்த மழை குளிருக்கு பிளேண்டி குடிக்கணும் இல்லை, அதை வெஞ்சி பிளேண்டி
அவன் அப்படி தான் சொல்லி விட்டான். நான் வந்து அக்கா எனக்கு இஞ்சி பிளேண்ட் வச்சு நீங்கள் கொடுத்து விடுங்கப்பா.
கடையில் வேலை செய்கிற படி தானே.
எங்களுக்கு டீ தேவை இல்லையா, பிளேன் டீயை காணுமா, நீங்கள் இஞ்சி பிளேண்ட் கொடுத்து விடுங்கப்பா. நான் சொன்ன முதலாவது நான் கொடுத்து விடுவோம். அப்போ சோற்று என்ன?
சூட்ரேஸ் ரோல் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ
அது முட்டை ரோல்
நாங்கள் நிற்க வாங்கி தர மாட்டீங்கள்.
உங்களுக்கு தான் பண்ணியிருந்தேன் நான்.
சீயா போய் ஆ
இங்கே இருக்கு ஒரு டீ கடை ஒன்று போடத்தான் இருக்கு.
ஆமாம்,
வெள்ளையாக கிடக்கு.
அது இன்னும் சாயம் விடையில இல்லை அப்புறம் பயங்கர கட்டி வத்திரும் பிறகு.
மழை நின்றுட்டா கண்டனா
வேணாம், நல்ல வேணாமாக தான் போடுறீங்களா?
என்னது தடிப்பாக இருக்கும்.
அங்கே அங்கே
டீ குடிச்சா சும்மா வேற கொண்டு இருக்கும், அப்படி இருக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். அதான் தடிப்பேன். எப்படி கையில் என்ன செய்ய பண்ண நினைக்கிறீங்க? வடிச்சு ஊற்றப்பா நல்ல சாயம் பெறும். நல்ல தையில இந்த தையில சரிங்க. நீ இப்படி இறக்கி ஆற்றணும்.
ஒரு கோல் ஒன்று அடிச்சு கொண்டே இருக்குது கை கிட்ட.
ஓ அவ டீ எல்லாம் ஃபுல்லாக ஆத்துறேன். அப்படி என்னண்ணா
ஆற்றும் யாத்தி முடியுதே
அவ்வளோ நீங்களும் நிற்கிறீங்க. ஓ போத்தில் வாங்கிட்டுங்க. நாங்கள் எல்லாம் முடிச்சு டீ சரி
போத்தலைங்க, நீங்கள் போய் வேண்டணும்.
தம்பி கூட்டிகிட்ட வேண்டலாம். அவங்க கழுவிட்டு அதுக்கு விட்டு தரலாம் வேணாம். சரி வந்து டீ முடிச்சு நீ போத்தலுக்கெல்லாம் கணக்கு அவங்களுக்கு விட்டு தரலாம். டீ வந்து ரெடி. உங்களோட டீ கொண்டு போகிற டீ வந்து வசம் தெரியும்.
திரும்ப சூடாக்கினீங்களே.
ஓ ஏன்னு சொல்லுங்க. அப்போ போத்தலுக்கு விட்டு கொண்டு போகிற நீங்கள் சுடுதண்ணி போத்தல் இல்லை, என்னோட மற்ற தான். சரி இந்த டீயை வந்து அளந்து விடட்டுமே என்ன
ஆக புல்லா புல்லா தேவையில்லை. ரைட்டு காணும் காணும்.
காணுங்க. இதுக்கு 3 சிலர் கொள்ளும் போதும். ஒன்று பழப்பழந்து கொண்டே இதை டக்குன்னு ஆறாது. இந்த சில்வர் தானே அப்படி ஆறாது. டக்குன்னு உங்களுக்கு
நான் இப்ப தான் டியூஷனால வந்தேன்.
டியூஷனால் வந்த நீங்களோ
மற்ற டியூஷனுக்கு போகணுமே.
மற்ற டியூஷனுக்கு போகணுமே.
மற்ற டியூஷன் நம்ம அம்மா கால் பண்ணி பேசினவ இப்போ எங்கே ஏஞ்சி ஓடுறேன் டியூஷனுக்கு கூட வேண்டாம் மங்கால நில பிள்ளையாம் திடீர் திருப்பி காற்று அடிக்கலாம். சரி 3 டீ உங்களுக்கு ரெடி.
நான் போக மாட்டேன்.
அம்மா இன்னும் கொதி கொதிக்குது. சரி மூடி எங்கேங்கோ ரச்சனா. சரி வசந்த் மூடியை அப்படியே மூடிட்டு எங்கே மூடி வச்சு நான் மறந்து போயிட்டேன்.
ஏன் இதுக்குள்ள ஊத்துறீங்க?
இங்கே உள்ளுக்கு
அங்கே
ஏன் எல்லாரையும் இதுக்குள்ள?
இது அப்பாக்கு
இதோ இது அப்பாவுக்கு கொடுத்து விடுறோம் கடையில்.
ஏஞ்சமான டிஷர்ட் தானே இந்த குளிருக்கு ஏற்ற டிஷர்ட்.
சரி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு சூடாக வந்து இருக்கும்.
சரி ஓகே,
ஏன்டா சில்வர் தானே, அது சூடு தாங்க.
சரி ஓகே, thanks sir, thanks.
ஆத்தியோடைய அப்பாக்குது. சரி ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து 9-10 கவுனு கிட்ட தைச்சாச்சு. ஒவ்வொரு கவுனுமே வந்து ஒவ்வொரு மாதிரியான கவுன் தான். ஸோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கூட்டுற நேரம் ஆயிட்டுது. ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்லேருந்து ஒரு அம்மா கொண்டு வந்தவங்க. ஸோ சார் கோஸ் கவுனுன்னு சொல்லி எல்லாம் கொண்டு வந்தவங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த கவுன் மாதிரியே தைக்க சொல்லியிருந்தவங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபுல் கவுன், ஒரு கவுன் கைக்கு வந்து சுருக்கு வச்சு பேண்ட் அடித்த கவுன். இதில் வந்து 3 கவுன் வந்து தைச்ச நாங்கள். ஸோ இதை உண்டு, இது வந்து இந்த இதை உண்டு 2, மிச்சது இது 3. ஸோ 3 கவுன் வந்து தைச்ச நாங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு கவுன் உண்டு. இது வந்து ஒரு விசிறிக்கை வந்த மாதிரிக்கான ஒரு கவுன் உண்டு. என்ன ஊசி உடைஞ்சிட்டு ஆ கல்லை தட்டி உடைச்சி போட்டு இந்தா இது இப்படியான ஒரு கவுன். இது வந்து உடம்பான ஒரு அக்காவுக்கு தான். ஸோ இது வந்து 4. மற்றது வந்து இது வந்து ஒரு குடவட்டு கவுன் மாதிரி. ஸோ இந்த துணியெல்லாம் வந்து நல்லபடி இதுவுமே அணுவுக்கு சரியான விருப்பம் இந்த துணி வந்து. ஸோ அதுக்காக அணுவுக்கு இல்லை. பாருங்க, இது இப்படியான ஒரு கவுன் உண்டு. ஸோ இதுக்கு வந்து பாக்ஸ் பிளேட் தான் வைக்க சொன்னவங்க. பாக்ஸ் பிளேட்டுக்கு துணி வந்து காணாத. அப்போ கால் பண்ணி கேட்டேன், 2 மீட்டரில் அப்படி தைக்கல, அது 2.5 மீட்டரில் தான் தைக்கலாமுண்டு. அப்போ அவங்க சொன்னாங்க பாக்ஸ் பிளேட் தைக்காம நோம்பலாக தைங்கன்னு சொன்னதுக்கு அவங்க இதை வந்து இந்த ஒரு மாடலில் தைச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஸோ அன்னைக்கு தைச்ச மாதிரி தான் பஞ்சாபி. இதில் வந்து எத்தனை தைச்சிருக்கோம்? 1, எனக்கு தைச்ச மாதிரி கிடக்கு. 1, 2, 3 வைக்கிறாங்க. நல்லா பக்கம் எடுத்து வைக்கிறீங்க தானே. ஊற்றில ரெண்டு கொண்டு கூட அப்படி வைப்பாங்க. 2, 4. ஸோ 4 பஞ்சாபி இந்த தைச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னும் 6 பஞ்சாபி இதே மாதிரி தைக்க இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டுக்கு தான் போக போகுது. ஆனால் எந்த நாடுன்னு சொல்லி எனக்கு தெரியலை. இது எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு எல்லாம் கொடுக்கணும். ஸோ நாளை பின்னேரம் பஞ்சாபி செட் எல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரிக்கு லண்டன்லேருந்து ஒரு அம்மா வந்தவங்க, அவங்களும் வந்து ஒரு 18 17 சார் ப்ளவுஸ் கொண்டு வந்தவங்க. ஸோ அதுகளுமே வந்து நாளைக்கு கொடுத்தே ஆகணும். ஓகே, இப்போ இன்றைய நாள் காணொலி வந்து இவ்வளவுதான். ஸோ இவ்வளவுதான் வேலை நடந்தது. மற்றது மழையும் தானே, அப்போ வீட்டு வேலையும் செய்யணும், கடையிலையும் வேலை செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு கொஞ்சம் ஓட்டம் பாட்டம் கூடவாகவே இருக்குது. அதுக்கு வந்து தம்பியை கடையை கொண்டு வந்து வச்சிருக்குன்னு சொன்னால் உண்மையாக அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ஸோ அதில் என்னென்னு சொல்கிற குழப்படி என்னென்னா சுட்டித்தனம் தானே, என்ன பக்கத்துலேயே இருக்க சொல்லி இருத்திடுவான். ஸோ எழும்பி கொஞ்சம் எழும்பவும் விட மாட்டான். அப்போ சரியான கஷ்டமாக இருக்கும். என்ன செய்கிறது, ஆள் இப்போ சின்ன ஆள் தானே, கொஞ்சம் வளர வளர சரியாக இருக்கும் கொண்டு போட்டு எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு போகிறது தான். ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் தாராளமாக எப்போ வேணுமென்றாலும் கால் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.